அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாறியிருக்கிறது. ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை எப்படி உனக்குள் வர அனுமதித்தாய்? எனக்கு யாருமில்லை என்று புலம்புகிறாய். அதே நேரத்தில் உன் மனது இழந்ததை நினைத்து தவிக்கிறது. நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு? எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்திற்கு ஆரம்ப கட்டம். அதனால்தான் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே என்று சொல்கிறேன். உன்னிடம் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? இவையெல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. முதலில் இருப்பதை நினைத்து சந்தோஷப்படு. நீ யாருடைய அன்புக்காக ஏங்குகிறாய்? உன் அருமை தெரியாதவர்களுக்காகவா ஏங்குகிறாய்? நீ எத்தனை முயற்சி செய்தாலும் கல்லை கரைய வைக்க முடியாது. இனிமேலாவது உனக்கான வாழ்க்கையை வாழ். இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று உனக்கு புரிய வைப்பதற்காக இந்த நாடகத்தை அரங்கேற்றினேன். உன் மனம் புண்ணாகிப் போவதை என்னால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் உன் முன் உனது அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது. நான் அதை நடத்தி காட்டுவேன். உன் அன்பை கடவுளின் பக்கம் திசை திருப்பு. கடவுள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டான். உன் வாழ்வில் பல தோல்விகளை சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். அது தோல்வி இல்லை. பல தோல்விகளுக்கு பிறகு வெற்றி பெறுபவருக்குத்தான் உழைப்பின் அருமை புரியும். உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். சரி, எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும். உன் எண்ணங்கள் நிறைவேறும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் குழந்தை நீ. நீ நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொண்டு அடுத்த அடியை எடுத்து வை. இனி வருங்காலம் நன்றாக இருக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.